அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு களக்காட்டில் இருக்கிற தலையணை அருவிக்கு போயிட்டு இருக்கேன். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகாவில் இருக்கு. தலையணை அருவி களக்காடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் தலையணை அருவி இருக்குது. இந்த ஊரை பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிற இயற்கை வளம் கொண்ட ஊர் இது. இங்க விவசாயம் முக்கிய தொழிலாகும். பழைய காலத்துல கலா மரங்கள் அதிகமாக இருந்ததுனால இந்த ஊருக்கு களக்காடுன்னு பெயர் வந்திருக்குது. தலையணை அருவிக்கு வர திருநெல்வேலியில இருந்து 45 கிலோமீட்டர் தூரமும் வள்ளியூர்ல இருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தலையணை அருவி இருக்கு.
இப்படி தான் போகணுமா எப்படி? இல்லை வேண்டாம், இப்படியே போங்க, நேராக போங்க.
இது பெரிய சிவன் கோயில். கோமதி அம்பாள் சக்தி வாகீஸ்வரர் இங்க அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயிலை முதல்ல கட்டியது திருவிதாங்கூர் மார்த்தாண்டவர்மரால் கட்டியது. இந்த மலையில் இருந்து வரக்கூடிய தண்ணி தான் தலையணை அருவிக்கு வருகிறது. இந்த தலையணை அருவி களக்காடு முண்டந்துறை ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளதான் இருக்கு. கார் அல்லது டூ வீலரில் தான் வர முடியும். அல்லது களக்காடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோவில் வரலாம். இப்போ நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ராயாச்சு. இங்கே தான் டிக்கெட்டு வாங்கணும். ஒருத்தருக்கு 40 ரூபாயும், கார் அல்லது பைக்கில் வந்தாலும் அதுக்கும் டிக்கெட்டு வாங்கணும்.
நமக்கு உள்ளூர், அவங்களுக்கு வெளியூர்ல என்ன என்ன? அப்படிங்களா? நான் கூட
முண்டந்துறை புலிகள் காப்பகம் பற்றி பார்க்கலாம். இது 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இது தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய புலிகள் காப்பகம். இந்த ஃபாரஸ்ட்டுக்கு உள்ள செங்கல் தேரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா புலி, சிறுத்தை, கரடி, யானை, நிறைய வன விலங்குகள் எல்லாமே இருக்குது. இது பாதுகாக்கப்பட்ட இடம்னால ஃபாரஸ்ட்டுக்காரங்களை தவிர வேற யாரும் உள்ளே போக முடியாது.
வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே இருக்குது.
1080 எடுக்கலாம், குறைச்சி எடுக்கலாம்.
1080.
இங்கே கேட்டு போட்டு அடைச்சிருக்காங்களா, இந்த இடம்தான் செங்கல் தேரிக்கு போகக்கூடிய ரூட்டு.
ரோடை மட்டும் போடவே மாட்டேன்.
இங்கெல்லாம் நமக்கு ஃபாரஸ்ட் லெவலில் ஆர்டர் இருந்துன்னு வச்சுக்கோமே, இங்கே தங்கி நைட் தங்கலாம்.
நல்லா ஜாலியாக ம்.
அவங்க கெஸ்ட் ஹவுஸ் தானே இதெல்லாம்.
இதாக இருக்குல்ல,
ம். இல்லை சார், பக்கத்தில் தண்ணி போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் வந்துக்கலாம். அதனால தான் தண்ணி இருக்கு. இந்த தடை மட்டும் ஏன் எப்படி போட்டுக்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. வந்தாச்சு வந்தாச்சு.
இறக்கி விடு.
போகிறோம்.
பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு 200 மீட்டர் தூரத்தில் தான் அருவி இருக்குது. இங்கே ஒரு கேண்டீனும் இருக்குது. இந்த அருவிக்கு வெளி மாவட்டத்தில் இருந்தும் வராங்க. இந்த அருவியில் குளிக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். மலையிலிருந்து வரக்கூடிய சுத்தமான மூலிகை தண்ணீர் தான். இங்கே மூலிகை கலந்து வரதுனால இங்கே குளிக்க நிறைய வெளியூர்ல இருந்து வராங்க. லீவ் நாட்களில் நிறைய கூட்டம் இருக்கும்.
அப்படியே கீழே வந்து
இதெல்லாம் அங்கே இருக்குது போல இருக்கு, அப்படி தானே?
இது இதெல்லாம் இங்கே உண்டு.
அந்த மரம் அணில்லாம். ஓ,
பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் மந்திரத்தால தான் போட்டேன் உண்மையாவே, இல்லைன்னா வந்திருக்காது.
இங்கே ஒரு மலைப்பாறை அணில் மரத்தில் இருந்து கீழே வருது பாருங்க.
வந்தாதான் வரலையா சொல்லுங்க.
ஒன்று வருதா ரெண்டு வருதானே?
சாமி மேலே சொல்ல சத்தியமா வந்ததா இல்லையா கருப்பன்? ஆ சரி, நல்ல மனுஷன், சின்ன வயசு தான். பார்க்கலான்னு இருந்தேன். நெஞ்சு தான் என்னன்னு தெரியல. நேற்று ராத்திரில இருந்து.
கேட்கலண்ணே.
காவல்காரன் குளிச்சது
குளிச்சதே கிடையாது.
இந்த அருவி காலை 9:30லேருந்து ஈவினிங் 4:30 வரைக்கும் திறந்திருக்கும். இந்த வீடியோ லாஸ்ட் வீக்கில் எடுத்தது. இப்போ நிறைய தண்ணீர் வந்ததுனால குளிக்க அலௌடு கிடையாது. மழை அதிகமாக பெய்யக்கூடிய நேரத்தில் உள்ள யாருமே வர முடியாது. தண்ணி ரொம்பவும் போகிறதுனால இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க.
இங்கே வரக்கூடிய தண்ணி களக்காட்டில் இருக்கிற இந்த பச்சையாறு டேமுக்கு தான் வருது.
தண்ணி இங்க நிறைய கிடந்த மாதிரி இருக்குல்ல ஃப்ரெண்டில். அவ்வளோ இங்கே தானே வருவேண்ணே?
அவ்வளோ வந்து முட்டது இங்கே தானே முட்டும்.
ஆமாம் ஆமாம்.